அது கடிச்சிருச்சுன்னா என்னன்னா கத்தக்கூடாதுன்னு எங்க அப்பா சொல்லி கொடுப்பாங்க. நாங்க ஆடு மாடு மேய்க்க வாழாது, தேலு பாம்பு கடிச்சிருச்சுன்னா கத்தக்கூடாது.
ஓ, அப்ப கத்தல்
உடனே அதான் இல்லைன்னா அதே இடத்துல இருக்கும் அந்த விஷம் அப்படியே நிற்கும். நீங்க வேணா சோதிச்சு பாருங்க, அப்படி நிற்கும். உடனே தண்ணிக்குள்ள வண்டி விட்டீங்கன்னா அங்கேயே இருக்கும், ஏறாது. அத்தாடி பாம்புன்னா சரக்குன்னு ஏறி ஒருத்தன் வந்து இல்ல யதார்த்தத்தை சொல்றேன். ஒருத்தன் இப்படி போ இல்ல இல்ல இப்படி போயிட்டே இருந்திருக்கான் வயல்ல. அவன் கீழே போகும்போது ஒரு துண்ண துவாரத்துல பாம்பு இருந்து அவனை கடிச்சுட்டு என்னமோ கடிச்சிருச்சு கர்மம்னு விட்டுட்டு மூணு நாளா போய் அவன் பாட்டுக்கு இருந்திருக்கான். திருப்பி அடுத்து மூணு நாள் கழிச்சு அந்த இடத்துல போகும்போது அந்த பொத்துல பாம்பு அப்படி நின்று இருந்திருக்கு. அத்தாடி அன்னைக்கு நம்மள பாம்பளோடா கடிச்சிருக்கு நான் பாருங்க, சத்து சத்து சரக்கு ஏறிடுச்சு. அதுதான் பிரச்சனை. கத்த கத்திட்டு கடிச்சு கொம்பாட்டு போயிட்டு இருக்க, சரி இரு இரு பாத்துக்கிறோம்னா அப்படியே தண்ணிக்குள்ள விட்டோம்னா அங்கேயே இருக்கும், விஷம் ஏறாது. கடிக்காது உங்களை, பயப்படாதீங்க.